வணக்கம். RED NEWS விரைவுச் செய்திகள். சீர்காழியில் உலக யானைகள் தினம் அனுசரிப்பு. ஆகஸ்ட் எட்டு. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி சபாநாயக முதலியார் இந்து மேல்நிலைப் பள்ளியில், இந்திய அரசின் சுற்றுச்சூழல் வனம் மற்றும் காலநிலை மாற்றம் அமைச்சகத்தின் யானைகள் திட்டப்பிரிவும், தமிழ்நாடு வனத்துறையும் இணைந்து, உலக யானைகள் தினம் கொண்டாடப்படுவதை ஒட்டி, பள்ளி மாணவி மற்றும் மாணவர்களுக்கு யானைகள் மற்றும் அவற்றின் பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில், பள்ளி மாணவர்களுக்கு தமிழக முழுவதும் பள்ளிக் கல்வித் துறையால் உறுதி மொழியை எடுத்துக்கொள்ளும் நிகழ்வு இன்று நடைபெற்றது. இந்நிகழ்வில் சீர்காழி சபாநாயக முதலியார் இந்து மேல்நிலைப் பள்ளியின் தலைமையாசிரியர் எஸ் முரளிதரன் தலைமையில், பள்ளி மூத்த ஆசிரியர்கள் ஜி சுந்தர்ராஜன், பி விஜய் ஐயப்பன் ஆகியோர் முன்னிலையில், பள்ளி மாணவர்கள் உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர். நிகழ்ச்சியில் பள்ளியின் பெற்றோர் ஆசிரியர் கழக உடற்கல்வி ஆசிரியர்கள் எஸ் சக்திவேல், ஆர் கபிலன் ஆகியோர் கலந்து கொண்டனர். RED NEWS செய்திகளுக்காக செய்தியாளர் ஜி. கே. ராஜீவ்.
அற்புதமான யானைகளை பாதுகாப்பதற்காக நான் உறுதிமொழி அளிக்கிறேன். யானைகளை பாதுகாக்கவும், அவை வசிக்கும் பகுதி வழித்தடங்களை பாதுகாக்கவும், யானை செயல் திட்டத்தை ஆதரிக்கிறேன். யானைகள் குறித்து மேலும் கற்றுக்கொள்வதற்கும் என் நண்பர்கள் மற்றும் அண்டை வீட்டவர்களுடன் என் அறிவை பகிர்வதற்கும் உறுதிமொழி அளிக்கிறேன். யானைகள் குறித்து மேலும் கற்றுக்கொள்வதற்கும் என் நண்பர்கள் மற்றும் அண்டை வீட்டவர்களுடன் என் அறிவை பகிர்வதற்கும்.